ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ராகி சிமிலி. நம்ம வந்து கேழ்வரகு மாவில் வந்து சிமிலி செய்ய போகிறோம். இது வந்து ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. எள்ளு உருண்டைன்னு சொல்லுவாங்க, சிமிலின்னு சொல்லுவாங்க. வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேழ்வரகு மாவு எடுத்துருக்கோம். ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ கேழ்வரகு மாவு எடுத்துருக்கோம். நம்ம சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து பசைஞ்சிக்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசைஞ்சு ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்க போகிறோம். பிசைஞ்சிட்டு அப்படியே நம்ம வந்து நல்லா மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருட்டி வச்சுட்டு போகிறோங்க. பாருங்கள், இந்த பதம் இருக்கணும். இந்த பதம் வந்த பிறகு நம்ம ஒரு 5 to 10 minutes அப்படியே விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ப்ளைனாக வடை செய்ய போகிறோம், எதுவுமே போடாமல். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி தட்டி இது வந்து அடைன்னு சொல்லுவாங்க, கீரை போட்டு செய்வாங்க. இது நம்ம வந்து இந்த சிமிலி செய்யறதுக்காக நம்ம வேர்க்கடலை வெல்லம் அதெல்லாம் போடுறதால நம்ம வந்து ப்ளைனாக தான் தட்ட போகிறோம். ப்ளைனாக தட்டி இந்த மாதிரி எல்லா மாவுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வடை செஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். வடை செஞ்சு எடுத்தது பிறகு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அந்த வடை நல்லா வந்து ஆறுற வரைக்கும் ஆற விட்டு நல்லா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டுக்கலாம். பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ண போகிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இது சொல்லுவாங்க, அம்மி இல்லை சாரி உரலில் போட்டு இடிப்பாங்க. உலக்கையை வச்சு பிச்சு போட்டு இடிப்பாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ வந்து அதெல்லாம் யாரும் யூஸ் பண்ணாதால நம்ம வந்து மிக்சிலே செய்ய போகிறோம். பாருங்கள், அந்த வடை எல்லாமே பிச்சு போட்டு வச்சுருக்கோம். இப்போ மறுபடியும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். நம்ம அரைச்சோம்னா இந்த மாதிரி தாங்க வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த 3/4 கிலோ மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1/2 கிலோ வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம். வறுத்து நம்ம நார்மலாக வறுத்து தோல்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கோம். அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அது கூடவே வெல்லம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 400 கிராம் வெல்லம் எடுத்துருக்கோம். நம்ம வந்து ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்வீட் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட வெல்லம் எடுத்துக்கலாம். நீங்கள் 1/2 கிலோ வேர்க்கடலைக்கு 1/2 கிலோ வெல்லம் கூட போடலாம். போட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இங்கே பாருங்கள், வேர்க்கடலை வெல்லம் அரைச்சாச்சுங்க. இப்போ அந்த பொடியும் இதில் கொட்டியாச்சு. சேர்த்து நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அப்படியே அந்த சாறு மாதிரி இறங்கும். சாறுனா ரொம்ப இறங்காதுங்க, அந்த ஈரப்பதம் வரும். அந்த ஈரப்பதம் வரும்போது நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இது வந்து உலக்கை வச்சு குத்தும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற எண்ணெய் அதெல்லாம் வந்து நல்லாவே இறங்கும். இப்போ நம்ம வந்து மிக்சியில் செய்யறதால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம பிசைஞ்சி கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா கலாரி விட்டு பிசையணும். அப்போ தாங்க உருண்டை பிடிக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம பிசைஞ்சிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் உருண்டை பிடிச்சோம்னா இந்த மாதிரி உருண்டை வந்துடுங்க. இது தாங்க சிமிலி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது எள்ளு உருண்டைன்னு சொல்லுவாங்க. இது கூட வந்து எள்ளு மிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம ஏன் எள்ளு போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறவங்க வந்து எள்ளுலாம் சாப்பிடக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து நாங்கள் வந்து எள்ளு யூஸ் பண்ணலை. எள்ளு வேணுன்றவங்க போட்டுக்கலாம். இது வந்து எள்ளும் இதுவும் போடுறதால எள்ளு உருண்டைன்னு சொல்லுவாங்க. வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து வேர்க்கடலை இது மட்டும்தான் போட்டு செய்வாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.